ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வீரா மாறன் சீரியலில் ஒரு அட்டகாசமான எபிசோட் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த எபிசோட் எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, நம்ம மாறன் வந்து பேக்கை தூக்கிட்டு கிளம்புறாங்க. அப்போ வள்ளி வந்து தடுத்து நிறுத்துறாங்க. அண்ணே என்ன பேசிட்டு இருக்குன்னு, நம்ம கடைக்காக மாறன் வந்து எவ்வளோ உழைச்சிருக்கான், நீ என்னைக்காச்சும் அவனுக்கு சம்பளம் கொடுத்துருக்கியா? இல்லை இல்லை, இப்போ மட்டும் எதுக்கு நீ இப்படி பண்ணிட்டு இருக்க? அவனோட தேவைக்காகத்தானே பணம் எடுத்தான் அப்படிங்கும்போது உனக்கு புரியாத வள்ளி, அவன் அவனோட தேவைக்கு பணம் எடுத்தா பரவாயில்ல, ஏதோ ஒரு மிகப்பெரிய பிரச்சனை இருக்கு, அந்த தப்பு பண்ணுறதுக்காகத்தான் இவ்வளோ பணத்தை திருட்டுத்தனமாக எடுத்துட்டு போறான் அப்படின்னதும் சரின்னு அப்போ அவன் வீட்டை விட்டு போனா நானும் அவன் கூடவே போயிடுறான் அப்படின்னதும், இங்கே பாரு நீ எப்படி வள்ளி போகணும், இங்கே பாரு அதெல்லாம் முடியாது அப்படின்னதும், இங்கே பாரு என் பிள்ளை இந்த வீட்டில் இருந்தால் மட்டும்தான் நான் இந்த வீட்டில் இருப்பேன், இல்லைன்னா நாங்கள் ரெண்டு பேரும் போகிறோம், வாடா போகலாம் அப்படின்னு போதும். சரி நில்லு, எப்போ பார்த்தாலும் அவனுக்கே சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க, போக வேணாம் அப்படின்னதும், போக வேணாம்னா என்ன அர்த்தம்? இங்கே பாரு நீ போக வேணான்னா அவனும் இந்த வீட்டில் இருக்கணும்னு தான் அர்த்தம், போதுமா? இங்கே பாரு வள்ளி, எப்போ பார்த்தாலும் அவனுக்கு நீ ஆதரவாக பேசிட்டு இருக்க, இதெல்லாம் கொஞ்சம் கூட சரியில்லை, எங்கே போய் முடிய போதோ தெரியா அப்படின்னுட்டு ராமச்சந்திரன் அங்கேருந்து போயிடுறாங்க. இந்த பக்கம் வள்ளி வந்து என்னடா நின்றுட்டு இருக்க, உள்ள போ அப்படின்னதோ, அத்தை உன்னை தான் நிற்க சொன்னாரே தவிர என்ன இல்லையே நான் போகிறேன் அப்படின்னதும், டேய் பெருசா இது பீத்திட்டு இருக்க அதை நடரா அப்படின்னு வள்ளி வந்து பேசி நம்ம மாறனை உள்ள அனுப்பி வைக்கிறாங்க. இந்த பக்கம் வீரா யோசிக்கிறாங்க, பணத்தை வந்து எடுத்தது ராகவ், ஆனால் எதுக்காக இவன் தம்மையில பழி போட்டுக்கிட்டான், இப்போவே போய் நாம கேட்கலாம் அப்படின்னுட்டு நேரா வீரா உள்ள வந்து மாறன்கிட்ட கேட்குறாங்க. இங்கே பாரு, எதுக்கு இப்போ நீ தேவையில்லாமல் நீ தான் பணத்தை எடுத்தேன்னு ஒப்புக்கொண்டு, எனக்கு நல்லாவே தெரியும் மாறா, நீ பணம் எடுக்கவே இல்லை, உங்கள் அண்ணன் தானே பணத்தை எடுத்தான் அப்படின்னும் போது, அப்படி கேட்கல நீ பணத்தை எடுக்கலன்னு உண்மை எனக்கு தெரியும் அப்படின்னது. ஏய் என்ன பேசிட்டு இருக்க, முடிஞ்சு போன விஷயத்தை எதுக்கு இப்போ மறுபடியும் பேசிட்டு இருக்க அப்படின்னும் போது, இங்கே பாரு எதுக்குடா இப்படி பொய் சொல்ற, என்கிட்ட நீ எப்போவும் உண்மையா இருப்பேன்னு சொல்றிய, அப்பனா நீ என்கிட்ட நிறைய பொய் சொல்றல அப்படின்னும் போது, இங்கே பாரு உண்மைன்னு இருந்தா அது உண்மையாக தான் இருக்கும், இங்கே பாரு தப்புன்னு இருந்தா அது பொய், தப்பு இல்லைன்னு சொன்னா அது உண்மை அப்படின்னு ராகவ் நம்ம மாறன் வந்து குழப்பி பேசிட்டு இருக்காங்க. இங்க பாரு மாறா, நான் மறுபடியும் கேட்குறேன், நீ பணத்தை எடுக்கல, அது எனக்கு நல்லாவே தெரியும், எதுக்காகடா நீயே வந்து உன் மேல பழி போட்டுக்கிட்ட அப்படின்னு போது, என்னடி பேசிட்டு இருக்க, முடிஞ்சு போன விஷயத்த வந்து பேசிட்டு இருக்க, அதான் தப்பு பண்ண நானே தப்பை வந்து ஒப்புக்கொண்டுட்டு இல்லை, நான் தான் பணத்தை எடுத்தேன்னு, எனக்கு கொஞ்சம் அவசரமாக பண தேவை இருந்துச்சு, அதான் பணத்தை எடுத்துட்டு 2 நாளையால் பேங்க்ல போடலான்னு இருந்தேன், அதுக்குள்ளே இப்படி மாட்டிக்கிச்சேன், இப்படி தோண தோணுன்னு இந்த விஷயத்தை கேட்டுட்டு இருக்காத, நான் தான் எடுத்தேன் அப்படின்னு சமாளிச்சுட்டு மாறா அங்கேருந்து போனதும் வீரா வந்து செம்ம டென்ஷன் ஆகுறாங்க. என்ன இவன் இப்படி அண்ணனை வந்து மாட்டி விடாம தம்மையில பழி போட்டுட்டு இருக்கான், ஒரு வார்த்தை கூட அவரும் இப்படி நான் தான் எடுத்தேன்னு ஒரு வார்த்தை கூட சொல்ல இல்லையா அப்படின்னு நம்ம வீரா வந்து டென்ஷன் ஆகுறாங்க. இந்த பக்கம் நம்ம வள்ளி வந்து கிச்சனில் தோசை ஊற்றிட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து மாறன் வந்து அத்தை எப்படி தான் இருந்தாலும் உனக்கு ராகவ் தான் முக்கியம் இல்லை, அவனுக்கு தானே பார்த்து பார்த்து தோசை சுட்டுட்டு இருக்க அப்படின்னும் போது என்னடா பேசிட்டு இருக்க, நீங்கள் 3 பேர் எனக்கு ஒரே கண்ணு தான் அப்படிங்கிறாங்க. இல்லை அத்தை, நேற்று பணம் எடுத்தது ராகவன் உனக்கு நல்லாவே தெரியும், ஆனால் நீ நினைச்சிருந்தா அவனை மாட்டிக்கலாம்ல, ஏன் தான் மாட்டல அப்படின்னும் போது டேய் நீ தான் என்னடா சொன்ன மாட்டி விட வேணான்னு, இப்போ இப்படி கேட்டால் என்னடா அர்த்தம்? ஆஹா அப்படின்னா சொல்லுவேன் தான், அதுக்காக நீ சொல்லாம இருப்பியா? பரவாயில்ல சரி, இப்போ ராகவ் தான் வீராவோட அண்ணனை வந்து இல்லாம பண்ணா, இந்த விஷயத்த கூட நீ வீரா கிட்ட சொல்லி எங்களை சேர்த்து வச்சுக்கலாம், ஆனா கண்மணி ராகவோட வாழ்க்கை நல்லா இருக்கணுங்கிறதுக்காகத்தானே இந்த உண்மையை நீ வீரா கிட்ட இருந்து மறைச்சிட்ட அப்படின்னும் போதோ ஆமால நீ சொல்றது சரிதான்டா, நான் தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு நம்ம வள்ளி அழுதுட்டு இருக்காங்க. இப்போவே நான் போய் உண்மையை சொல்றேன் அப்படின்னும் போது ஐயோ ஐயோ அத்தை, நான் சும்மா ஒரு பேச்சுக்கிட்ட சொன்னேன் அத்தை, நான் தான் ஜோக் அடிப்பேன்னு உனக்கு தெரியும்ல, இல்லடா நான் தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு வள்ளி குற்ற உணர்ச்சியில அழுதுட்டு இருக்காங்க. ஐயோ அத்தை, நான் சும்மா பகடிக்கு சொன்னேன், நீ உட்காரு, நான் உனக்கு தோசை ஊற்றி கொடுக்க அப்படின்னு ரொம்ப அன்பா பாசமா நம்ம வள்ளிக்கு தோசையெல்லாம் ஊற்றி கொடுத்து சாப்பிடுதா அப்படின்னு சாப்பிட வைக்கிறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம வள்ளி வந்து யோசிக்கிறாங்க, மாற சொன்னது சரிதான், இதை சும்மா விடக்கூடாது, எப்படி பார்த்தாலும் நிறைய தப்பு பண்ணது ராகவ் தான், இந்த விஷயத்த வீரா கிட்ட சொல்லலாம் அப்படின்னு கோவமா இருந்துட்டு இருக்காங்க. இந்த அத்தை கோவமா இருக்கிற விதத்தை பார்த்தா ஏதோ உண்மையை சொல்ல வெயிட் பண்ணது போல இருக்கே அப்படின்னுட்டு அத்தை என்ன அப்படின்னு போதும் உடனே சாமி கும்பிட்டு இருந்த வீராவை கூப்பிடுறாங்க. வீரா, உன்கிட்ட நான் ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணுமா அப்படின்னு போதும் அத்தை வேணாம் அப்படின்னு நம்ம மாறன் தடுத்து நிறுத்துறாங்க. அப்படின்னு பார்த்து வள்ளி சொல்லலான்னு எடுக்கிறாங்க. வீராவுக்கு ஒரு ஃபோன் வந்ததும் பேச போயிடுறாங்க. அத்தை தப்பு பண்ணாத, இங்க பாரு, நீ மட்டும் இந்த விஷயத்த வீரா கிட்ட சொன்ன அடுத்த நொடியை நான் இருக்க மாட்டேன், பரவாயில்லையா அப்படின்னு போது வள்ளி அதிர்ச்சி ஆகிறாங்க. அப்படின்னு பார்த்து வீரா வந்து என்னம்மா சொல்லுங்க அப்படின்னு போது இல்லம்மா நீங்க எல்லாரும் ஹனிமூன் போற விஷயத்த பேசிட்டு இருந்தேன், மற்றபடி ஒன்றும் இல்லை அப்படின்னு சமாளிச்சிடுறாங்க. இந்த பக்கம் நம்ம ராகவ் வந்து எடுத்த அந்த பணம் வந்து ஒருத்தவங்க வந்து வீரா கிட்ட கொடுத்து பேங்க்ல வந்து டிபாசிட் பண்ண சொல்றாங்க. இதை வந்து ராகவ் பார்த்து அதிர்ச்சி ஆகிறாங்க. இதோட இந்த எபிசோட்.